Bakthiglitz ஆன்மீக நண்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பக்தி கிளிட்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, Chozhi prasannam என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து நான் பக்தி கிளிட்ஸ்ல பேசிட்டு வரேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது கார்த்திகை மாதம் கடந்த காலத்துல கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்த ஒரு கட்டம் தான். இந்த மாதமாவது நம் வாழ்க்கையில ஒரு நன்மை தராதா, சுப நிகழ்வு நடக்காதா, இழந்ததை திரும்ப பெற மாட்டோமா என்றெல்லாம் எதிர்பார்ப்பது இயற்கை தானே. அந்த வகையில பார்க்கும்போது மற்ற கிரகங்களுடைய இருப்பை வைத்தே நான் Chozhi prasannam பார்த்து வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகின்றார். அப்ப அந்த வகையில பார்க்கும்பொழுது எவ்வாறு இருக்கும் என்று பார்க்க போறோம். குறிப்பா சொல்ல போனா இந்த காலகட்டம், இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு பயிற்சி ஆகிவிட்டார். அவர் கடகத்துக்கு பயிற்சி ஆனாலும் கூட அது திரும்பவும் அவர் மிதுனம் நோக்கி பின்னோக்கி நகர்ந்து விடுவார். அந்த வகையில நவ கிரகங்களுடைய இரண்டு கிரகங்களுடைய வக்ர நிவர்த்தி நடைபெறுகின்ற ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம Chozhi பிரசனத்துல பார்க்க போறோம். துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூணு நாலு. அடுத்தது துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுவாதி. துலாம் ராசியில் இருக்கக்கூடிய விசாகம் ஒண்ணு ரெண்டு மூணு. துலாம் ராசி ஆன்மீக சகோதர சகோதரே, இந்த மாதம் இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் முன்னும் பின்னும் ஆஹ் நடைபெறுகின்ற ஒரு மாதமாகத்தான் இருக்கின்றது. ஏற்றத்தாழ்வு மிக்க ஒரு மாதமாகத்தான் அமை அமைகின்றது என்பதைத்தான் Chozhi prasannam சொல்கின்றது. முதல்ல ஒரு வார்த்தை சொல்லிக்கிறேன். நவ கிரகங்கள் எப்படி இருந்தாலும் கூட அது அது வேலையை செய்தாலும் கூட பூர்வ புண்ணியம் என்று சொல்வார்கள். நல்ல தசா புக்தியும் குலதெய்வத்தின் அருள் இருக்குமானால் எதை பற்றியுமே நீங்க கவலைப்பட வேண்டாம். அந்த வகையில பார்க்கும்போது ஜென்ம ராசியில அதான் சொல்ல பாத்தீங்கன்னா ஆத்மகாரகன் சூரியனும் புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை உடைய செவ்வாயும் சேர்ந்துள்ளனர். இந்த ஜென்ம ராசியில சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துள்ளது உள்ளது மட்டும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தெரியும். குறிப்பா சொல்ல போனா இந்த ஆத்மகாரகன் பிதுர்காரகனுடைய நிலை என்னன்னு பாத்தீங்கன்னா எதை இழந்தாலும் திரும்ப தருவதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொழில ஒரு நல்ல முன்னேற்றம், தொழில ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. தொழிலே இல்லை என்று கவலைப்பட்டவர்கள் எல்லாம் ஒரு நல்ல தொழில் அமைவதற்கும், அரசு துறையில வேலை செய்பவர்களுக்கும் அதுல ஆதாயம் பெறுவதற்காகவும், அரசு துறையில அதிகாரம் படைத்த அரசு துறைன்னு சொல்லுவாங்க, காவல்துறைன்னு சொல்லுவாங்க, நீதித்துறைன்னு சொல்லுவாங்க. இந்த துறையில் இருப்பவர்களெல்லாம் சற்று கவனமாக நிதானமாக இருக்கின்ற ஒரு நிலையைத்தான் இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்துள்ளதை நமக்கு உணர்த்துகின்றது. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்துல வக்ர சனியும் ராகுவும் இணைந்திருக்கின்றார்கள். சனி பகவானை பொறுத்தவரையும் துல ரோக சனியாக இருந்தவர் இப்ப பஞ்சம சனியாக ஐந்தாம் இடம் நோக்கி வருகின்றார். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானமாக இருந்தாலும் கூட யாரோடு யார் சேர்ந்திருக்கின்றார்? யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகுவும் சனி பகவான் கர்மகாரகன் என்று சொல்ற சனியும் சேர்ந்திருப்பது அவ்வளவு சிறப்பாக இருக்காது. இருந்தாலும் கூட கவலைப்பட வேண்டாம். இருக்கின்ற இடம் பூர்வ புண்ணியமாக இருப்பதனால எந்த விதமான பாதிப்புகளையும் தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையும் பிரச்சனைகளையும் இருவரும் தரமாட்டார்கள். அதே நேரத்துல அதீத ஆசையின் காரணமாக தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான மனம் இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருந்து விடுங்கள். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா ஜீவனஸ்தானத்துல உச்ச குரு கவலையை அளிக்கும். ஜீவனஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் உச்ச குரு இருப்பதனால கொஞ்சம் கவலைகள் தொழில் ரீதியா மன ரீதியா வந்து சென்று விடும். குறிப்பா சொல்ல போனா பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வக்ர சனியுடன் ராகு சேர்ந்திருப்பதனால ஒரு ஒற்றுமை, அதாவது கணவன் மனைவி ஒற்றுமை, சகோதர சகோதரிகளுக்கான ஒற்றுமை, நீண்ட நாள் பழகிய நண்பன் கூட நம்மை பகையாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலை, நம்மை விட்டு விலகி போகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பேசுகின்ற பேச்சிலும் தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. பத்துல குரு பதவியை கெடுக்கும் என்பார்கள். இது ஒண்ணு சொல்லிக் கொள்றேன், இதெல்லாம் இப்படித்தான். இந்த தீய பழக்கத்துல இருந்தா இந்த விதமான பாதிப்பு உடல் ரீதியா மன ரீதியா வரும் என்பது நமக்கு தெரிந்ததுதானே சில தவறுகளை செய்கின்றோம் ஆசையின் காரணமாக, சூழ்நிலையின் காரணமாக. அதே நேரம் பத்துல குரு இருந்தா பதவி பறிபோகும் என்பார்கள். அதைத்தான் நான் முன்னாடியே சொன்னேன். அரசு துறையில, பொதுத்துறையில, ஆன்மீகத்துல சொந்த தொழில் செய்பவர்கள சற்று கவனமா இருங்க. காரணம், ஒரு முறைக்கு இருமுறை கவனமாக இருங்கள். குறிப்பா பாத்தீங்கன்னா சுப நிகழ்வுகள் என்று சொல்வார். திருமணம், அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமா இருந்தாலும் ஒரு முறை யோசித்து முடிவெடுப்பதோடு இந்த மாதத்தை விட்டு தள்ளி அடுத்த முயற்சி எடுப்பது கூட ஒரு சிறப்பு. குறிப்பா பாத்தீங்கன்னா ப பள்ளியில படிக்கின்ற பிள்ளைகள் மத்தியில சில கருத்து வேறுபாடுகள் இருப்போம். தவறான பாதையை நோக்கி செல்லக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருங்க. பிள்ளைகள் நம்முடைய எதிர்காலம் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது பத்தில குரு பதவியை கெடுக்கும் என்று சொல்வதை போல கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா எதிலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டிய நாட்களாகத்தான், மாதமாகத்தான் இந்த கார்த்திகை மாதம் துலாம் ராசிக்கு இருக்கின்றது. எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக இருந்து விட்டாலே போதும், வருகின்ற பிரச்சனையிலிருந்து மீண்டு விடுவதோடு வருங்காலம் நிம்மதியாக இருக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா பேச்சில் சற்று பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. பேசுகின்ற பேச்சை நீங்க நல்லதே சொன்னா கூட அது உங்களுக்கு பகையாக மாறுகின்ற சூழ்நிலை. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்துல சிறப்பு கார்த்திகை மாதம். ஏன்னா கிரகங்களுடைய நிலை அப்படி. குறிப்பா பாத்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனத்தோடு இருங்கள். அதாவது நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளை பொறுத்தவரை சற்று உங்களுக்கு ஆதரவாகத்தான், சற்று ஆதரவு சாதகமாகத்தான் உங்களுக்கு தீர்ப்பாகும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா அதாவது கடந்த நாட்கள்ல இருந்து வந்த கசப்புகள் மறைவதற்கான ஒரு சூழ்நிலையை, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடு மாறுவதற்கான ஒரு சூழ்நிலையும், நீண்ட தூர பயணங்கள் சென்று அந்த பயணத்துல வெற்றி பெற முடியாமல் போராடிய உங்களுக்கு வெற்றியை நோக்கி நகர்கின்ற ஒரு சில நல்ல சந்தர்ப்பங்கள் கூட களத்திரக்காரன் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். என்னுடைய அனுபவத்துல இப்படிப்பட்ட சொல்ற அந்த பத்துல குரு படாத பாடுபடுத்தி விடுவார்.
கவனமாக இருக்கிற ஒரு மாதம் இந்த கார்த்திகை மாதம். குறிப்பா சொல்லப்போனால் நீங்கள் நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றாக இருப்பதனால எதிலுமே ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செயல்படுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டாலே வீண் பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்கொள்ளும். எந்த சூழ்நிலை குடும்பத்துல, வாழ்க்கையில, தொழில, நம்ம சூழ்நிலை இவ்வளவுதான், இப்படித்தானா, சரி நம்ம சரி கொஞ்சம் கவனமா இருந்துடலாம். இப்போ நெருப்பு இருக்கு, தொட்டால் சுடும் என்று சொல்கின்றார்கள், இல்லை தொட்டு பார்ப்பேன் என்ற ஒரு விபரீத விளையாட்டுல ஈடுபட வேண்டாம். அந்த என்னை பொறுத்தவரை இந்த மாதம் முழுவதுமே, கார்த்திகை மாதம் முழுவதும் ஒரே ஒரு கிரகம் மட்டும்தான், கடத்திரகாரன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒருவரே துணை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். அதாவது தேக பலம், தெய்வ பலம், மனோபலம், இந்த மூன்று பலமும் குறைந்து போகக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கவலைப்பட வேண்டாங்க. ஏன் திரும்ப நான் வார்த்தையை சொல்லாது என்னுடைய கடமை. காரணம், ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன், அந்த சூரியன் மட்டும் இது இப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் நீங்கள் துணை இருந்து விட்டால் போதும், ஒண்ணும் இல்லை. காலையில கதிரவன் வருவதற்கு முன் எழுந்து நின்று அவரை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்க. அதே நேரம் பாத்தீங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி கடமுழுக்குன்னு சொல்லுவாங்க. காவிரி தொடங்கி கடல்ல கரைக்கின்ற அந்த இடைப்பட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த காவிரி கட்டம்னு சொல்லுவாங்க, துலா கட்டம் என்று சொல்லுவார்கள். அந்த காவிரியில் சென்று மூன்று முறை மூழ்கி சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் சூரியனை வழிபடுவது சிறப்பு. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கின்ற ஒரு காலகட்டம். இவர்கள் இருவரும் சேர்ந்திருப்பது சிலருக்கு நன்மையை தரலாம். அந்த வகையில பார்க்கும்போது இவன் ஒருவர் துணை இருந்து விட்டாலே போதும், கடந்த கால கசப்புகளை எல்லாம் மறந்து எதிர்காலத்துல பயம் இல்லாமல் நிம்மதியாக வாழ்கின்ற ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமைந்துவிடும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையாலே அபிஷேகம் செய்வது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும்.